வெபச்சாரம் எனக்கு வேண்டியதலா என் மனசுக்கு நிம்மதி அதுக்காக தான் இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அடிப்பா உனக்கா கோயம்புத்தூர் மின்மாப்பிளை பார்த்து டேட் பிக்ஸ் பண்ணி பத்திரிகை அடிச்சு ஓரளவு கொடுத்தாச்சு இந்த நேரத்துல இப்படி ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறிய என் மான மரியாதை என்ன ஆவருது இனி ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்ல நிற்க அவன் ஆட்சி போய் வெளியே போயிடும் ஆயசை கேடா அவன் போவலியே அவன் எப்படி போவா நம்ம சொத்து சொகத்தை எல்லாம் விட்டுட்டு வீட்டு மாப்பிள்ளை உட்காந்து சாப்பிடுறதால இவனும் கூட வந்திருக்கான் ஸ்டாப் இட்

பெத்த தாய் தகப்பனுடைய நடவடிக்கை சரியில்லைங்கிறதுக்காக அவ்வளவு சொத்து சொகத்தையும் வந்து வயசு வித்தியாசம் இருந்தா கூட பரவாயில்ல நல்லவனா இருந்தா போதுங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த தம்பியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கா அந்த பொண்ணை பார்த்து சந்தேகப்பட்டுட்டே ஜமுனா மன்னிச்சுட்டு முடியுமா இது என் புத்திக்கு தெரியாம போயிடுச்சு உங்க புத்திக்கு எதுதான் தெரியுது எல்லாத்துலயும் அவசரம் கோயம்புத்தூர் சமயம் கிடைச்சா பாஞ்சிருவிய சரி சரி இங்க நடந்த விஷயம் நம்ம பொம்பளைங்க வரைக்கும் தெரிஞ்சா போதும் தற்சமயத்துக்கு ஆம்பளைங்களுக்கு தெரிய வேண்டாம் என்னங்க வீட்டுக்கு என்ன கல்யாண வீட்டுல ஒப்பாரி வச்ச மாதிரி இந்த காலனிய சந்தோஷமா டூர் போயிட்டு இருக்கோம் நீங்க என்ன சோகமா எழுதி இருக்க நீங்க எல்லாரும் ஜாலியா காலனி பூரா கொடைக்கல் ஊட்டிட்டு போறீங்க போறது ஆடா பரதேசி நாய இது எவ்வளவு பெரிய காலனி இந்த காலனிக்குள்ள எவ்ளோ பெரிய ப்ராப்பர்ட்டி இருக்கு அதை பாதுகாக்கறதுக்கு ஒரு ஆள் வேண்டாம்

இந்த வயசுலே கண்ணெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டியா என்ன விஷயம் வீட்ல யாரும் இல்லையா இல்லையே இந்தாங்க சித்தி சித்தியா இத்தனை நாள் நீ அக்காந்தர கூப்பிட்டு இருந்த எங்க அப்பா சொன்னாரு இனிமே உங்க சித்தின்னு தான் கூப்பிடணும் நான் வரேன் சித்தி என்னது இது லெட்டரா இல்ல போஸ்டரா ஏமனி பயந்துட்டியா நான் தான் கோயம்புத்தூர் பேசுறேன் ரொம்ப நாளா நம்ம விஷயத்த சொல்லி போடலாம் நினைச்சேன் அதான் இருக்கல அட்ரஸ் எழுதிட்டேன் அது வா ரமணி வேற விஷயமா இருந்தா பட்டு பட்டு வேஸ்ட் போடுவேன் இது லவ் மேட்டர் ஆச்சா அதான் வெக்கமா இருக்குது தப்பா நினைக்காத அன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்து ஆட்டோல் போனோம்ல அன்னைல இருந்து சோறு தண்ணி இறங்க மாட்டேங்குது தூக்கமும் வர மாட்டேங்குது சாதா ஒன்னு நினப்புதா இனிமேலே நான் சும்மா இருந்தேன்னா அது நான் உனக்கு செஞ்ச துரோகம் அதனால தான் என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன் கோமா பேசிட்டு தப்பா நினைச்சுக்க கண்ணு நாளைக்கு என் பொண்டாடி கூட்டிட்டு சினிமாக்கு போற மாதிரி பஸ் ஸ்டாப் வருவேன் அங்க முடிவு சொல்லிரு சரிப்ப பாரு நான் போயிட்டு வர்றேன் வாரு

மூஞ்சி பார்த்தாலே தெரியுது லாட்ல ரூம் போடவா இல்ல பர்மண்டா ஒரு வீட எடுத்துருவா பணத்தை பத்தி கவலைப்படாதீங்க இதுக்காக கோயம்புத்தூர்ல மூணு ஏக்கரா பூமியை விற்கத முடிவே பண்ணிட்டுங்க பாட்டுல பேசிட்டு இருக்க நீங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க சொல்லுங்க நாம எல்லாரும் போறோம்ல அங்க பாத்துக்கலாமே ஓ கொடைக்கானல் உங்களுக்கு மூளை வேலை செய்யற அளவுக்கு எனக்கு செய்யாம போயிருச்சுங்களே இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேருக்குள்ளே இருக்குது பக்கத்துல இருக்கிற என் பொண்டாட்டி பட்டி காட்டு முண்டா அவளுக்கு தெரியவே வேண்டா ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது எங்க தெரியுது ஊட்டுல பழு பிசை மூணு நாள் ஆயிடுது அங்க ஒலி இல்லாம இங்க ஒலிக்கிறாம முதல்ல ஊட்டுக்கு ஒரு பல்ப மாத்து அதிகமா பேசுன பல்பி மாத்துவ முடிஞ்சா உன்னையே மாத்திடுவேன் సవగాయ ధర్మర్మ రూపిణీ అవధాయ్ భూమా దేవి పూజయాయ నమ ఉషా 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 భూమా దేవి పూజ వర్క్ ఔట్ ఆయి

அட்டுக்கு என் ஸ்கூட்டர்ல ஏறி என் தோலை மட்டுமா தொட்டீங்க என் நெஞ்சியும் சேர்த்து தொட்டுட்டீங்க போங்க இந்த பூமாதேவி பூஜாசனம் பண்ணதுனால நீங்க இவ்வளவு தூரம் என்ன தேடி வந்திருக்கீங்க எப்போ எங்க வச்சுக்கலான்னு சொல்லிட்டீங்கடா ஆமா சொல்றேன் ஆனா இங்க இல்ல நாம எல்லாரும் சேர்ந்து கொடைக்கானல் போறோம்ல அங்க வச்சு சொல்றேன் கொடைக்கானலா Vishwanada Om Bhuma Devi Puja Saksasra huh? Hello, Vishwanadan sir Vishwanadan sir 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 hmm.

இதுக்கு அப்புறமும் உங்க ஆசையை நிறைவேற்றி வைக்கலன்னா நான் ஆம்பளையே இல்லீங்க என்னங்க நான் சொல்றது ஏங்க என்னங்க நீங்க என்ன சொல்றீங்க எதுவுமே பேச வேண்டாம் ஒரு பொம்பளை ஆம்பளை கிட்ட சொல்ல வைக்கப்படுவா இது கூட புரியாம நான் எதுக்கு இருக்கிறேன் இன்னைக்கு ராத்திரி பத்து பதினோரு மணிக்கு என் வீட்டில் இருக்கிற பண்ணாடிங்களை எல்லாம் அடிச்சு சினிமாவுக்கு துரத்திடுறேன் நான் மட்டும் தனியா உங்களுக்காக வெயிட் பண்றேன் நீங்க நைசாங்க வந்துருங்க அப்புறம் நம்ம வேணாங்க நம்ம எல்லாரும் கொடைக்கானல் போறோம்ல